வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் வெள்ளிக்கிழமையில செய்ய போகிறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக பணம் அப்படின்றது தேவைங்க. பணம் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு பொருட்களையும் நம்மளால் வாங்கவே முடியாது, அனுபவிக்கவும் முடியாது. அந்த பணத்தை தரக்கூடிய அற்புதமான கடவுள் அப்படின்னா அதுதான் மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரோட அருளை பரிபூரணமாக பெறவும் பணவரவை அதிகரிக்கிறதுக்கும் ஒரு எளிமையான பரிகாரம் செய்ய போகிறோங்க. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில தான் நம்ம இந்த வழிபாடை செய்யணுங்க. வெள்ளிக்கிழமை அன்று நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அருள் மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு கிடைத்தாலே பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருளும் சேர்த்து கிடைக்கும் பொழுது நம்மளுடைய தேவைக்கேற்ப பணம் நமக்கு வந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் வசதி வாய்ப்பிற்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. அதனால தான் பொருளாதார நிலை உயர வேண்டும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாக வேண்டும் என்று வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வழிபாடையும் பரிகாரத்தையும் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். அது எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சம்பளம் வாங்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குங்க, கை நிறைய பணம் இருக்கும். ஆனால் சம்பளம் வாங்கி அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த பணம் பஞ்சு பஞ்சாக பறந்து போயிடும். மீண்டும் அடுத்த மாதம் முழுவதும் செலவு செய்ய கையில் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். மாதம் முழுவதும் கையில் தாராளமாக பணம் புரளணும் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு வேண்டும். அந்த அருளை பெறுவதற்கு ஒரு பரிகாரம் செய்ய போகிறோங்க. மகாலட்சுமிக்கு சொந்தமான தாமரை பூவை வைத்து இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். தாமரை பூ அப்படின்னா தாமரை பூ இல்லைங்க, தாமரை பூவிலிருந்து எடுக்கப்பட்ட விதையை வைத்து பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த விதை எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அதை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துருங்க.
நம்மளுக்கு இந்த பரிகாரத்திற்கு 3 தாமரை மணிகள் தேவைங்க. இந்த தாமரை விதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதை 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வாங்கிட்டு வந்துருங்க. panavaravu athigarikka வேண்டும் அப்படின்னும் தாராளமாக கையில் பணம் புரள வேண்டும் அப்படின்னாலும் இந்த தாமரை மணியை வைத்து நம்ம பரிகாரம் செய்யணுங்க. இந்த தாமரை மணியை தாமரை விதை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தாமரை விதையை கையில் வச்சுக்கோங்க. உங்களோட உள்ளங்கையில் வச்சுட்டு பணம் அதிகம் சேரணும், பணவரவு அதிகரிக்கணும், தாராளமான பணம் கையில் புரளணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. இப்படி 3 தாமரை விதைகளை உள்ளங்கையில் வைத்து உங்களோட பண தேவைகளை வேண்டுதல் வச்சுட்டீங்க. வச்சதுக்கப்புறம் கையில் இருக்கக்கூடிய தாமரை மணி விதைகளை ஒரு கிண்ணத்தில் போட்டுடுங்க. கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் மகாலட்சுமியின் பாதத்துக்கு கீழே வச்சிருங்க. இப்படி நீங்கள் 3 நாட்கள் அந்த கிண்ணத்திலேயே அந்த மணிகள் இருக்கட்டும், அந்த தாமரை மணி விதைகள் அப்படியே இருக்கட்டும். 3 நாட்கள் இதே மாதிரி தொடர்ந்து பிரார்த்தனை வச்சுட்டே வாங்க. கையில் அந்த தாமரை மணிகளை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 3 நாட்களும் நீங்கள் இதே மாதிரி பிரார்த்தனை செய்துட்டு வரணும். முதல் நாள் எப்படி பிரார்த்தனை செய்தீங்களோ, பணம் கை நிறைய வரணும், வருமானம் அதிகரிக்கணும், panavaravu அதிகரிக்கணும், பணம் தாராளமாக கையில் புரள வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கணும். இதே மாதிரி 3 நாட்களும் தொடர்ந்து வேண்டுதல் வைங்க. 3வது நாள் இந்த பிரார்த்தனையை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த விதையை கொண்டு போய் ஒரு குளத்துல போட்டுறணுங்க. தாமரை குளம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, நம்ம பஸ்ஸில் போகும்போதெல்லாம் கூட நிறைய இடத்துல தாமரை குளங்கள் பார்த்துருப்போம். அந்த மாதிரி தாமரை குளங்கள் நீங்கள் எங்கேயா பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த தாமரை குளத்தில் இந்த மணி விதைகளை போட்டுட்டு வந்துடுங்க. இந்த தாமரை மணி விதைகளை போட்டுட்டு வந்துடுங்க, தூக்கி போட்டுட்டு வந்துடுங்க. ஒரு சில நாட்களில் அந்த தாமரை விதை வேறு ஊன்றி தண்டாக வளர்ந்து தாமரை பூவாகவே வளர தொடங்கும். அந்த தாமரை பூ எந்த அளவிற்கு வளர தொடங்குதோ அந்த அளவிற்கு உங்களுடைய செல்வ செழிப்பு வளரும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்குங்க. உங்களுக்கு செல்வ செழிப்பு சேர்ந்து கொண்டே இருக்குங்க. மாதம் ஒரு முறை 3 தாமரை மணி விதைகளை கையில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் சொல்லியிருந்த இதே முறையில் பிரார்த்தனை வைங்க. அதை கொண்டு போய் தண்ணீரில் போட்டுட்டு வந்துடுங்க. அந்த தாமரை பூ வளர்வது போல நிச்சயம் உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்போடு வளருங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போ தாமரை குளத்துக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்பீங்க. நகரப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்படி தாமரை குளம் கண்டுபிடிப்பது அப்படின்னா அது கொஞ்சம் கடினமான விஷயந்தான். கொஞ்சம் கிராமப்புறங்களில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். நகரப்புறங்களில், அதாவது சிட்டியில் இருக்கிறீங்க அப்படின்னா அகலமான ஒரு தொட்டியை வைத்துக்கோங்க. ஒரு டப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் போல் சேறு கலந்த தண்ணீரை விட்டு நீங்களே வீட்டில் தாமரை பூவை வளர்க்கலாங்க. இந்த சேற்றோட தண்ணி சேர்ந்த அந்த தண்ணீரில் இந்த விதைகளை நீங்கள் போட்டு வளர்க்கும் பொழுது தாமரை அழகாக பூத்து வருங்க. அந்த தாமரை பூவை தாராளமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு சூட்டலாங்க. இதில் தவறே கிடையாது. வீட்டில் மகாலட்சுமி அம்சம் நிறைவாக இருக்குங்க.
முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் உழைப்போடு சேர்ந்து இந்த பரிகாரமும் சேர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை கொடுக்குங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.